நீலகிரி மாவட்டம் உதகையில் சற்று வித்தியாசமாக குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டது. உதகையை சார்ந்த கிரசன்ட் ஆங்கில பள்ளியில் ப்ரீகேஜி, யூகேஜி மற்றும் எல்கேஜியை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அரசு தாவரவியல் பூங்காவிற்கு அழைத்து வரப்பட்டனர். அங்கு நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் முன்னிலையில் சாலை விதிகளை பின்பற்றாவிட்டால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் சாலையை கடக்கும் போது பொதுமக்கள் செல்போனில் பேசியவாறு சென்றால் ஏற்படும் விபத்துகள் குறித்து குழந்தைகள் தத்ரூபமாக நடித்து காட்டினர். அதனைத் தொடர்ந்து இன்றைய சிறுவர்கள் செல்போன் பயன்பாடு மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகளை தவிர்த்து உடலுக்கு ஆரோக்கியமான சைக்கிளிங் போன்ற விளையாட்டில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. அதில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் விதவிதமான சிறிய சைக்கிள்கள், பைக்குகள், கார் மற்றும் ஜீப்களில் அமர்ந்து தாவரவியல் பூங்கா நுழைவாயில் முதல் பழங்குடியினர் பண்பாட்டு மையம் வரை சாலையில் உலா வந்தனர். குழந்தைகள் உதகை நகர வீதியில் விதவிதமான சிறிய ரக வாகனங்களில் உலா வந்ததை ஏராளமான பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
Here we go.
Kavitha Agencies விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.